கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டுங்க, பன்னெண்டாயிடுச்சு. ஸோ எல்லாரும் வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Wish you happy new year. வேற லெவல். தூங்கல, கரெக்டாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே வந்திருக்கேன். அங்கே பாருங்க, எல்லாரும் வெடி வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேற லெவலில் யாருமே தூங்கல. Happy New Year. வேற லெவலில் செமையா இருக்குல்ல. செமையா இருக்கு. இப்போ நான் தான் ராணி. ஓகே, அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கேன். வேற லெவல். சரி, எல்லாத்துக்கும் wish you happy new year. So இன்று போல் என்றும் எப்பயுமே நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு காட்கிட்ட நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் எனக்காக சாமி கும்பிட்டுக்கோங்க. ஸோ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்மளோட லைஃப்பில் செம்ம ஹாப்பியாக கொண்டு போவோம் மூமெண்ட்டை. ஸோ எல்லாத்துக்கும் Happy New Year. நான் இங்கே கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துட்டு தான் நான் கீழே இறங்க போகிறேன். ஒன்ஸ் மோர் எல்லாத்துக்கும் Happy New Year. வெடி வேற லெவல். அங்கே பாருங்க. ஆனால் ஈரோட்டில் தாங்க எல்லாமே கொண்டாடுறாங்க. ஆ அவ்வளோதான், விட்டுட்டாங்க. ஸோ ஹாப்பியாக இருக்குது. ஸோ வேறு லெவலில் எல்லா செலப்ரேஷனும் பண்ணுறது நம்ம ஊர் மட்டும்தாங்க. சரிங்களா? எல்லா ஊர்லேயும் கொண்டாடுறாங்களான்னு தெரியல. அப்படி ஏதாச்சும் இந்த மாதிரி செலப்ரேஷன் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லுங்கள். நான் வந்து இந்த இடத்துல கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு வந்து நின்றுட்டேன் எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஓகே, அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பி மத்தாப்பு போட்டுட்ருக்காங்க ஃபேமிலியோட. ஸோ இந்த மாதிரி தான் செலப்ரேஷன் வேறு லெவல் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் அந்த சைட்லாம் வந்து சர்ச்சில் வந்து ஏதோ லைட்டிங் மாதிரிலாம் அடிச்சிட்ருக்காங்க. வேறு லெவல் மாசாக இருக்குங்க. சரிங்களா? சரி, எல்லாத்துக்கும் இன்று போல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஹாப்பியாகவே அமையறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். ஸோ எல்லாத்துக்கும் பாய், டாட்டா, குட் நைட்.